வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா கடந்த நான்கு நாட்களில் சவரனுக்கு மூன்றாயிரத்து ஐநூற்றி தொண்ணூறு ரூபாய் சரிவில் காணப்படுது. ஏற்றம் சரிவுன்னு காணப்பட்டாலும் சரிவின் வேகம் தாக்கம் கடந்த நான்கு நாட்களில் அதிகமாக இருக்க வேலை. இந்த வாரம் முழுவதும் ஏற்றம் சரிவாக இருந்தாலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் செம்மையா இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி ஒன்பதாம், எட்டு கிராம் எட்நூத்தி எழுபத்தி ரெண்டா காணப்படுற விலை, பத்து கிராமோட விலை ஆயிரத்து தொண்ணூறு ரூபாவாக காணப்படுது. வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரே நாளில் ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாயும் ஒரு கிலோவுக்கு ஆயிரம் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுற விலை. இது மேற்கொண்டு ஒரு லட்சத்து மூன்றாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து ஏழாயிரம் எட்டாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க விலை. அடுத்து நம்ம இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ரெண்டாம், எட்டு கிராம் எழுபத்தி ஆறாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தாறாம், பத்து கிராமோட விலை தொண்ணூற்றி ஐந்தாயிரத்து அறுநூத்தி இருபதாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்றைக்கி மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு பதினாறு ரூபாவும் எட்டு கிராமுக்கு நூற்றி இருபத்தெட்டு ரூபாய் ஏற்றத்தில் காணப்பட்டாலும் ஒட்டு மொத்தமாக நல்ல சரிவில் காணப்படுது. மேற்கொண்டு சரிய வாய்ப்புகள் இருக்குது. நம்மளுக்கு எழுபத்தி ஆறாயிரத்துலேருந்து குறைந்தபட்சம் எழுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்க வேலையில் இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தைந்தாம், எட்டு கிராம் எழுபதாயிரத்தி நூற்றி இருபதாக காணப்படுற விலை, பத்து கிராம் எண்பத்தி ஏழாயிரத்து அறுநூத்தி ஐம்பது ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த நான்கு நாட்களில் சவரனுக்கு மூன்றாயிரத்தி ஐநூற்றி எண்பது ரூபாய் சரிவில் காணப்படுது. இன்னைக்கு வந்து ஒரு சிறு ஏற்றம் காணப்பட்டாலும் இந்த ஏற்றம் ரொம்ப வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாகவே இருக்குது. ஒரு கிராமுக்கு பதினைந்து ரூபாயும் எட்டு கிராமுக்கு நூற்றி இருபது ரூபாய் அப்படிங்கிறது அந்த மூன்றாயிரத்தி ஐநூற்றி எண்பதுல பார்க்குறப்போ ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. அதே போல் இந்த வாரம் முழுக்க இப்படி வந்து சிறு சிறு ஏற்றங்கள் அங்கங்கே இருந்தாலும் ஒட்டு மொத்தமாக சரிவின் வேகமும் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது மேற்கொண்டு நமக்கு எழுபதாயிரத்திலிருந்து குறைந்தபட்சமாக அறுபத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பர்ட்ஸ் ஏன் இந்த மாதிரி ப்ரொடிக்ஷனை கொடுத்துருக்காங்க, மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் எப்படி உருவாகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து சைனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் வந்து பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு. இதனால வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு நாட்கள் ரெசிப்ரோக்கல் வரியை அவங்க மேலும் நிறுத்தி வைக்க போறாங்க. இந்த தொண்ணூறு நாட்களுக்கு நடுவில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு பேச்சுவார்த்தைகள் நடத்துவாங்க. அப்படி பேச்சுவார்த்தைகள் நடத்துகிறப்ப என்னாங்கன்னா அந்த பேச்சுவார்த்தைகளை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒட்டு மொத்தமாக தங்கத்தோட விலை கடந்த நான்கு நாட்களில் மட்டும் என்ன இருக்குன்னா மூன்று சதவீதம் சரிஞ்சு காணப்படுது. இது கடந்த நான்கு மாதங்கள்ல இல்லாத அளவுக்கு சரிவாகும். நேற்று கூட பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரே நாளில் தங்கத்தோட விலை ஆயிரத்தி நானூறு ரூபாய் சவரனுக்கு சரிஞ்சு காணப்பட்டது. இதனால வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்தும் கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு.